நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தடுக்க முடியாத நல்லது, தவிர்க்க முடியாத கெட்டது கிரகங்களுடைய காரக விதியால் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். 80 வயது வரை கிடைக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தியால் நடக்கப் போகின்ற பலனை நாம இன்றைய பதிவில் ஒரே பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் Makara rasi திருவோண நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்றால் திருவோண நட்சத்திரத்திற்கு அதிபதி சந்திர பகவான். சனி பகவான் விதிக்காரக கிரகம், சந்திர பகவான் மதிக்கு காரக கிரகம். ஸோ விதியும் மதியும் ஒன்று சேர்ந்து ஒருத்தருக்கு வேலை பார்க்குதுன்னா அது Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தான். சரிங்க, உங்களுக்கு பிறக்கின்ற பொழுது இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிறக்கின்ற பொழுது சந்திர திசை தான் உங்களுக்கு நடக்கும். சந்திர திசை என்பது ஒரு 10 வருஷம். ஆனால் 10 வருஷம் உங்களுக்கு முழுமையாக இருக்காது, அதுக்கும் குறைவாகத்தான் இருக்கும். சரிங்களா? ஸோ குழந்தை பருவத்திலேயே அந்த சந்திர திசை பூர்த்தி அடைஞ்சிடும். அதற்கு பிறகு செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம் முழுமையாக இருக்கும். இந்த செவ்வாயினுடைய திசை காலகட்டங்களில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய காரகத்துவ பலன் கிடைக்கும். ஸோ ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த பலன் உறுதியாக நடக்கும். அப்போது செவ்வாயினுடைய திசை நடக்கும்போது சகோதர சகோதரி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. நிலம் வாங்கக்கூடிய அல்லது நிலம் விற்கக்கூடிய, அதை விற்று லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் குடும்ப உறவுகளான அப்பா அம்மாவுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் கண்டிப்பாக பூர்வீகத்தை விட்டு இடம் மாறக்கூடிய பாக்கியம் இந்த செவ்வாய் திசைக்குண்டான அறிகுறி தென்படும். ஸோ நம்ம அடுத்த சேஞ்சஸ் பண்ண போகிறோம், வேறு ஊருக்கு மாற போகிறோன்றதுக்கு தயாராவீங்க. அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த செவ்வாயினுடைய திசையில் கெட்டதுன்னு எடுத்துக்கிறப்போ உடம்புல வெட்டுக்காயம், தீப்புண் தழும்புகள், ரத்தம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இதற்கு அடுத்து ராகு திசை நடக்கும். கிட்டத்தட்ட 18 வருடம். இந்த ராகு திசை என்பது இளமை பருவத்தை முழுமையாக எடுத்துக்கிறோம். ராகுப்பில் கொடுப்பாரில்லை, கேதுப்பில் கெடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் அவருடைய காரகத்துவ பலன் ஒன்று இருக்குது, அவருடைய குணங்கள் ஒன்று இருக்குது. அந்த விஷயத்தை கண்டிப்பாக நடத்தியே தீர்வார் ராகுவான். அதுவும் மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப நட்பு கிரகம் இந்த ராகு பகவான். அப்போ ராகு திசை 18 வருடம் நடக்கும்போது கண்டிப்பாக விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்று பேர்வாய் சொல்வீர்கள். அதேபோல் படிப்பை விட ஸ்போர்ட்ஸ், தொழிற்கல்வி, இந்த இன்ஜினியர் படிப்பு, ஐடிஐ படிப்பு, டிப்ளமோ, கார் வண்டி வாகன படிப்பு, மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான படிப்பு, இதிலெல்லாம் நுழையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுபோல் மருத்துவத்துறையில் நுழையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விளையாடு, தொழிற்கல்வி சம்பந்தமான விஷயத்தில் தலையிடுவீர்கள், அதில் வெற்றி வாகை சூடுவீர்கள். கண்டிப்பாக செவ்வாயினுடைய திசையில் எடுத்த மாற்றத்துக்கு உண்டான முயற்சி இந்த ராகு திசையில் கண்டிப்பாக நடத்தி தீர்த்துங்க. பூரி தொட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். வேற ஒரு ஊருக்கு மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அது குடும்பத்தோடையோ அல்லது நீங்கள் தனித்துவமாகவோ மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை நிமித்தமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிப்புக்காக வேற இடம் பயணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பயணங்கள் நிறையா இருக்கும், அலைச்சல் நிறையா இருக்கும். இந்த ராகு திசையில் அம்மா அப்பா விட்டு விலகி இருந்து ஒரு வேலையோ ஒரு படிப்போ பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு ஏற்படும். இந்த ராகுனுடைய திசையில் தந்தைக்கு தந்தைன்னு சொல்லக்கூடிய தாத்தாவுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா போன்றவருடைய உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படும். ஸோ இந்த ராகு திசையில் காவல்துறை, இந்த இராணுவத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசியலோட தொடர்பு ஈடுபட வாய்ப்பு இருக்குது. அதே போல் எதிர்பாராத திருமணம் சொல்லுவாங்க, இந்த காதல் திருமணம் அல்லது சொந்த திருமணம், திடீர் திருமணம் போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அது கொஞ்சம் தான் அந்த வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்பு நல்லா இருந்தால் கூடுதல் உண்டு. ஆனால் ராகு திசையில் காதல் மற்றும் திடீர் திருமணத்திற்குண்டான வாய்ப்பு உண்டு. சில தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம். ஆனால் வெளி வட்டாரம், வெளி நண்பருடைய வட்டாரம் விரிவடை. ஸோ இந்த ராகு திசையில் நடக்கக்கூடிய இந்த கெடுதல் அப்படின்னா தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக வாய்ப்புண்டு. சொத்துக்கள் பிரச்சனை, பாக பிரிவினை ஏற்பட வாய்ப்புண்டு. உறவுகள் பிரிவு ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இது மட்டும்தான். ஸோ இப்போ அதுக்கடுத்து இந்த குரு திசை உங்களுக்கு நடக்கும். 16 வருஷம் நடக்கும். இந்த குரு திசை நடக்காத திருமணத்தை, அதாவது ராகு திசை நடக்காத திருமணத்தை குரு திசை நடத்தியே முடிச்சிடும். திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை பிரிவு இருந்தால் குரு திசையில் சரியாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண் வாரிசு எதிர்பார்க்கறது இந்த குரு சாதகமாக இருக்கும். இந்த ராகு திசையில் பெண் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் குரு திசையில் ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. மேற்கொண்டு இதில் நல்ல ஒரு விஷயம்னா கார், வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. அல்லது விவசாய நிலம் அல்லது சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அது இந்த குரு திசையில் உங்களுக்கு சாத்தியக்கூறு அதிகமான முறையில் கௌரவம் கிடைக்கும். படிப்பு, கல்வியால் ஒரு நல்ல ஒரு வேலை தொழில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் குரு திசையில் நடக்கும். குரு திசையில் ஆன்மீக, மத வழிபாடு, தெய்வ வழிபாடு தொடர்பு ஏற்படும். இந்த குரு திசையில் ஒரு சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கு யோகங்கள் உண்டு. கெடுதல் அப்படின்னா வயிறு, கிட்னி சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். அதில் கவனத்தோடு இருக்கணும். ஸோ இதுக்கு அடுத்து சனி திசை. கிட்டத்தட்ட சனி திசை வந்து 19 வருடங்கள் இருக்கும். சனி திசையில் வீட்டில் உடைய பெரியோருடைய ஆயுளுக்கு சில கண்டம் பிரச்சனை வரலாம், கால்வலி பிரச்சனை வரலாம், தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. அல்லது உறவுகளால் மன வருத்தம், தனிமை ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத ஒர்க்லோடு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த சனி திசையில் நல்ல விஷயம்னா மறைமுகமான ஏதோ ஒரு வேலை தொழிலில் பண லாபம் கிடைக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, பரம்பரை தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு, வேலை பெர்மனெண்ட் ஆகும், நிரந்தரமாகும். ஸோ அதில் தயக்கமே இங்கே பட வேண்டாம். சனி திசை என்பது உங்களுக்கு வேலையை நல்லபடியாக கொடுத்துரும். ஆனால் உடல் நோய் பிரச்சனை வீட்டில் உள்ளவர்களுக்கா அல்லது உங்களுக்கா ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதில் தான் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். ஆனால் மறைமுகமான ஏதோ ஒரு வேலை தொழில் பார்க்குறீங்கன்னா அதில் கை நிறைய பணம் ராசு பார்க்கக்கூடிய யோகம் உண்டு. கமிஷன் பார்க்கக்கூடிய, லாபம் பார்க்கக்கூடிய யோக வாய்ப்பு ரொம்ப ரொம்பவே அதிகமான முறையில் உண்டு. ஸோ இந்த சனி திசையில் முக்கிய உறவுகளுடைய பிரிவோ அல்லது உறவுகளுடைய நிரந்தரமான தவறுதலோ ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் கேர் எடுத்து நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ இதற்கடுத்து வரக்கூடிய புதனுடைய திசை என்பது 17 வருடம். இந்த புதன் திசை தொடங்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு 70 வயது தாண்டிடும், சரிங்களா? 80 வயசாக கிட்டத்தட்ட நெருங்கிடுவீங்க. இந்த சனி திசை அப்படின்றது நோய் பிரச்சனை ஒரு பக்கம் கொடுத்துட்டு சனி திசை முடியக்கூடிய தருவாயில் உங்களுக்கு கொஞ்சம் மரண பயத்தை காட்டக்கூடிய திசையாக முடியும். ஆனால் அதில் தீர்க்க ஆயுள் இருக்கின்ற பட்சத்தில் இந்த புதன் திசை உங்களுக்கு கண்டிப்பாக. ஆனால் அந்த புதன் திசையில் டாக்குமெண்ட்டு, பத்திரம், சொத்து பிரச்சனை இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த புதன் திசை என்பது வீசிங், சுவாசம், காய்ச்சல், ஃபீவர் இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். ஸோ இப்போ இந்த புதன் திசை நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் விஷ்ணு பகவானுடைய வழிபாடுகள் அதிகமாக பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புதன் திசை அப்படின்றது உங்களுடைய கடமைகளை பூர்த்தி செய்து நிம்மதியை காணக்கூடிய ஒரு திசையாக உங்களுக்கு முடிவடையும். ஸோ அதை தாண்டி கே திசை என்பது நிச்சயம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விடும். ஓகேங்களா? ஸோ இப்போ எந்தெந்த திசை உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராகு திசை பணப்புழக்கத்திற்கு நன்றாக இருக்காது, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த ராகு திசை, சனி திசை மற்றும் புதன் திசை இதில் நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண ரொட்டேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உறவுடைய பிரிவுகள் ஏற்படும். அதே போல் செவ்வாய் திசை மற்றும் குரு திசை அப்படின்றது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். திருமண வாழ்க்கை ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு திசையாக உங்களுக்கு இருக்காது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய பிள்ளைகளுடைய கடமைகளை செய்து முடிப்பது முக்கியமாக அந்த சனி திசையில் முடிப்பீங்க. சனி திசை பிள்ளைகளுடைய கடமைகளை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சனி திசை மற்றும் புதன் திசையில் முடிக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். அப்போது இந்த திசைகள் மட்டும் இல்லை, அந்த கிரகத்தினுடைய புத்தி நடந்தாலும் கவனம் தேவை. அப்போது மூன்று கிரகத்தினுடைய புத்தி நடக்கும்போது கூடுதல் கவனம் தேவை. எது? சனியினுடைய புத்தி, புதனுடைய புத்தி, கேதுனுடைய புத்தி. அதே போல் நல்ல விஷயம் கெட்டதை விட நல்லது அதிகமாக நடக்கும் அப்படின்னா ராகு புத்தியில் கூட கண்டிப்பாக கெட்டதை விட நல்லது அதிகமாக நடக்கும். ஏன்னா பண ரொட்டேஷன், பணப்புழக்கம், ஸோ கண்டிப்பாக உழைப்பு, தொழில் அதுக்கு உபயோகமாக இருக்கும். ராகுனுடைய திசையோ புத்தியோ, குருனுடைய திசையோ புத்தியோ மற்றும் செவ்வாயினுடைய திசையோ புத்தியோ உங்களுக்கு ஒரு விதத்தில் யோகமாக தான் இருக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ திசை நடக்கணுன்ற அவசியம் இல்லை, அந்த புத்தி நடந்தாலும் இந்த பலன் பொருந்தும். ஸோ அப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு உண்டு. ஸோ இப்போது உங்களுடைய நட்சத்திரம் திருவோணம். அப்போது நீங்கள் பண்ண வேண்டியது, வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் சொத்துக்கும் பிள்ளைகளுக்கும் திருமண வாழ்க்கைக்கும் கல்விக்கும் வேலைக்கும் தொழிலுக்கும் என எதுவாக இருந்தாலும் Makara rasi thiruvonam nachathira நீங்கள் என்றால் கண்டிப்பாக திருப்பதி அடிக்கடி சென்று விட்டு வர, அதுவும் படியேறி சென்று திருமலையான தரிசனம் செய்து விட்டு வர, அப்படியே மேல் திருப்பதிக்கு போகும்போது கண்டிப்பாக கீழ் திருப்பதிக்கு சென்று விட்டு தான் வரணும். இப்போ முதல்ல நீங்கள் மேல் திருப்பதி போய் ஏழுமலையான வணங்கிட்டு கீழ் திருப்பதிக்கு வந்து அலமேலுமங்க அம்பாள் என்று சொல்லக்கூடிய லட்சுமி தேவியை தனிப்பட்ட முறையில் வணங்கி விட்டு வந்தால் மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ மேலும் உங்களுடைய பூஜை அறையில் எப்பொழுதுமே ஒரு இனிப்பு வகையான ஏதாவது ஒரு தின்பண்டமோ லட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து கொண்டே இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷமான முறையில் இருக்கும். பணம், காசு, சொத்துக்கள், உறவுகளுடைய கசப்புகள் இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணீங்க. மூன்றாம் பிறை தரிசனம், அதாவது அமாவாசை கழித்து வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. அந்த மூன்றாம் பிறையை வெறும் கண்ணால் உங்களால் முடிந்த ஒவ்வொரு மாதம் பார்த்துக்கிட்டே வர்றீங்கன்னா நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கும் அந்த மூன்றாம் பிறை தரிசனம் உங்களுக்கு விசேஷம். பூர்ண நிலா என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று பெண் தெய்வ வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ நான் சொன்ன வழிபாடுகளை எது உங்களால் முடியுமோ அதை செய்யுங்க. நிச்சயம் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் திருத்தங்களையும் திருப்பங்களையும் இந்த வழிபாடுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து மாற்று கருத்து சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.